நான் மொபைலை எடுத்துட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே எடுத்துன்னு கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அன்னைக்கு நைட்டு காலையில் அன்னைக்கு தான் தெரியும் என்னோட விஷயம் அவங்க அண்ணன் ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச பிறகு காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கூட பேசியிருக்காங்க. எனக்கு பார்த்த உடனே எனக்கு இதுவாயிடுச்சு. உடனே சரி சொல்லிட்டு நான் என்னோட மொபைலில் என்ன பண்ணேன், அதை ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்து ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு மொபைலை கொண்டு வந்து அதே மாதிரி அவர்கிட்ட வச்சேன். மறுநாள் காலையில் எழுந்தார். நான் வீட்டுக்கு கிளம்பி மேம் அவர் விட்டுட்டு போயிட்டார்.
என்ன பிரச்சனை இப்போ?
நாங்களும் சரி சொல்லிட்டு ஆறு மாதம்
எதுக்கு விட்டு போனேன்? அவருக்கும் அன்னிக்கும் இவ்வளோ பேச்சுவார்த்தை வருதுன்னு நீங்க சண்டை போட்டீங்களா?
நான் அதை கேட்டு நான் சண்டை போடல மேம், அவராக தான் சொன்னார். நாங்கள் என் அவர் மேலே
ஓப்பனா சொல்லுங்கம்மா, என்ன ப்ராப்ளம்?
மேம் அவங்க அண்ணன் ஒய்ஃபு பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியும் தெரியாது. அவங்க அண்ணன் ஒய்ஃப் கூட இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க என்னன்னு அதை பற்றி நான் கேட்டதும் கிடையாது. அவங்க எங்கள் வீட்டு
எதுக்குமா அவர் விட்டுட்டு போனாரு?
அவர் எதுக்கு விட்டு போனாருன்னு கேட்டால் அதை தான் சொல்கிறேன் மேம். எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ அவராக தான் சொன்னார், அந்த கார் விற்ற காசு நான் எங்கள் அண்ணிக்கு கொடுத்தேனான்னு கேட்ட பிறகு தான் மேம் நான்
திருப்பி நான் கேட்கறதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அந்த காசை கேட்ட பிறகு தான் மேம் நான் சொன்னேன். அப்போ எனக்கு வந்து நீ இவ்வளோ நாளாக உங்கள் அண்ணிக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசியிருந்தா அவங்க எதுக்காக பேசினேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குது?